நீங்கள் வாங்குவது மாத சம்பளமாக இருந்தாலும் சரி, இல்லை வார சம்பளமாக இருந்தாலும் சரி, சம்பளம் வாங்கிய அந்த நாள் நாம் தான் உலகத்தின் ராஜா என்பது போல கையில் பணம் வந்தவுடன் தலைகால் புரியாமல் ஆடுவது, சம்பளம் வந்தவுடன் பெரிய ஹோட்டல்கள் போய் சாப்பிடுவது, நிறைய ஆடம்பர பொருட்களை வாங்குவது, ஆன்லைனில் பொருட்களை வாங்கி குவிப்பது என பணத்தை ஒரு பணமாக மதிக்காமல் குப்பையாய் செலவு செய்வது, பின்பு மாத கடைசியில் பணத்திற்கு திண்டாடுவது, கடன் வாங்குவது. இதனாலேயே நமது வாழ்க்கை ஒரு கடங்கார வாழ்க்கையாய் மாறிவிடுகிறது. நாம் பெற்ற குழந்தைகளை நாம் நல்ல வழியில் கூட்டி செல்கிறோம் என்று கேட்டால் கிடையாது. அவர்கள் வேண்டியதை இந்த வயதில் நல்லதா கெட்டதா என விவாதிக்காமல் கையில் பணம் இருக்கும் போது அதை வாங்கி கொடுத்து அவர்களின் ஆசையை தூண்டிவிடுவது. நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவார்கள் என்ற நம்பிக்கையை விதைப்பது. பிறகு நம் கையில் பணமில்லாத போது அவர்கள் ஏதாவது கேட்கும் போது அவர்களை கண்டிப்பது. உனது குழந்தைக்கு நீ இப்பொழுது கொடுக்கும் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. அவர்களுக்கு இப்பொழுது ஆடம்பர வாழ்க்கை தேவையில்லை. இப்பொழுது ஆடம்பர வாழ்க்கையை அனுபவித்துவிட்டு பிறகு அவர்களுக்கு வேண்டிய காலத்தில் கஷ்டங்களை கொடுத்து விடாதே. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் செலவு போக மிச்சம் சேமிக்க முடியுதான்னு கேட்டா கிடையாது. அப்படிப்பட்ட பணத்தை நம்ம எப்படி சேமிக்க முடியும், என்ன மாதிரியான செலவுகளை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பணத்தின் இரகசியம். அருண் ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் பணிபுரிந்து வந்தான். மாதம் முதல் வாரத்தில் அவனது பர்ஸ் நிரம்பி வழியும். புது திரைப்படம், நண்பர்களுக்கு விருந்து, ஆன்லைனில் புதிய ஆடைகள் என அவனுடைய சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. ஆனால் மாதத்தின் கடைசி பத்து நாட்கள் வந்தாலே அவனது பர்ஸ் வெறுமையாகும். வங்கிக் கணக்கின் இருப்பு அச்சுறுத்தும், ஜீரோவை காட்டும். நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நல்ல சம்பளமும் வாங்குகிறேன், ஆனாலும் ஏன் என்னால் ஒரு பைசா கூட சேமிக்க முடியவில்லை என்று அருண் அடிக்கடி புலம்பிக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் அருண் தனது நிறுவனத்தில் மிகவும் அமைதியாகவும் அதே சமயம் வசதியாகவும் வாழ்ந்து வரும் மேலாளரான ரமேஷிடம் தனது மனக்குழப்பத்தை வெளிப்படுத்தினான். ரமேஷ் புன்னகையுடன், உனக்கு பணம் சம்பாதிக்க தெரியும் அருண், ஆனால் உன்னுடைய நிஜமான சவால் பணத்தை சேமிப்பதில் தான் இருக்கிறது. நீ ஞானத்தை வழங்கும் சரஸ்வதியைப் போல உழைத்து சம்பாதிக்கிறாய், ஆனால் லட்சுமி உன்னிடம் நிற்க வேண்டுமானால் சில விதிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். அருண் ஆர்வத்துடன் மேலும் கேட்டான். ரமேஷ் தொடர்ந்தார், முதலில் நீ செய்யும் மிகப்பெரிய செலவு அடுத்தவனுக்காக வாழும் ஆடம்பரம். உன் கையில் இருக்கும் அந்த புதிய விலையுயர்ந்த அலைபேசி உன்னுடைய அத்தியாவசிய தேவையா? இல்லை, உன்னுடைய சகாக்கள் மத்தியில் நானும் பெரிய ஆள் என்று காட்ட நீ வாங்கியதா? ஒரு நிமிடம் யோசி. உன்னுடைய தற்போதைய நிதி நிலைமைக்கு மீறி மற்றவர்களின் பார்வைக்காக நீ செய்யும் ஆடம்பர செலவுகள்தான் உன்னை எப்பொழுதும் கடனாளியாகவே வைத்திருக்கிறது. நீ பணக்காரனாக காட்ட வேண்டுமா, அல்லது உண்மையில் பணக்காரனாக இருக்க வேண்டுமா? இரண்டாவது, பார்த்தவுடனே ஈர்ப்பில் வாங்க நினைப்பது. உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள்.
உனக்கு மன அழுத்தமாக இருந்தால் உடனே ஆன்லைனில் எதையாவது ஆர்டர் செய்கிறாய். சந்தோஷமாக இருந்தால் நண்பர்களுக்கு பெரிய பார்ட்டி வைக்கிறாய். உன் உணர்வுகளுக்கும் உன் செலவுகளுக்கும் இடையே உள்ள முடிச்சை முதலில் அவிழ்த்து போடு. உன் மனக்கவலையை தீர்க்காத எந்த செலவும் உனக்கு புதிய நிதி சுமையைத்தான் தரும். எதையாவது வாங்க தோன்றினால் இருபத்து நான்கு மணி நேரம் காத்திரு. அந்த அவசரம் தானாகவே மறைந்துவிடும். தள்ளுபடி யாரும் தள்ளுபடி என்று கொடுப்பது இல்லை. அது ஒரு மாயவலை. தள்ளுபடி செய்து நமக்கு நஷ்டத்திற்கு கொடுக்கும் அளவிற்கு யாரும் இங்கு இல்லை, முட்டாளும் இல்லை. இது நம்மை முட்டாளாக்குவதற்காக சொல்லும் ஒரு அழகிய வார்த்தை தான் தள்ளுபடி. எனவே அந்த வார்த்தைக்கு மதி மயங்கி இவ்வளவு கம்மியா உடனே வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை முதலில் நிறுத்த வேண்டும். மூன்றாவது செலவு முதலில் சேமிப்பு பிறகு என நினைப்பது. முதலில் சேமி என்ற பொன்விதி உள்ளது. பணம் சேராமல் போவதற்கு காரணம் நீ செலவழித்தது போக மிச்சம் இருப்பதை சேமிக்கலாம் என்று நினைப்பதுதான். இது ஒருபோதும் நடக்காது. நீ இதை மாற்ற வேண்டும். உன் சம்பளம் வந்த முதல் நாளிலேயே குறைந்தது பத்து சதவீத தொகையை உன் கண்ணுக்கே தெரியாத ஒரு வங்கிக் கணக்கில் முதலீடு செய்துவிடு. இது உன்னுடைய சம்பளமே இல்லை என்று மறந்துவிடு. மிச்சம் இருக்கும் தொண்ணூறு சதவீத தொகையை மட்டுமே உன்னுடைய செலவுகளுக்கு பயன்படுத்து. இதுதான் முதலில் சேமி பிறகு செலவிடு என்ற பொன்விதி. அந்த நாள் முதல் அருண் தன் நிதி பழக்கத்தை மாற்றத் தொடங்கினான். அவன் தனது ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக நிறுத்தினான். சின்ன சின்ன செலவுகளையும் கூட ஒரு செயலியில் அல்லது நோட்டில் எழுத ஆரம்பித்தான். கணக்கில் வராத செலவுகளை குறைத்தான். முக்கியமாக சம்பளம் வந்தவுடனே சேமிப்பை ஒரு தனி முதலீட்டு கணக்கிற்கு மாற்றிவிட்டான். ஆறு மாதங்களில் அருணின் வங்கி கணக்கில் ஒரு பெரிய மாற்றம் தெரிந்தது. மாத கடைசியில் இல்லை என்ற சொல்லுக்கு பதிலாக அவனது சேமிப்பு கணக்கு வளர்ச்சி பெறுவதைக் கண்டு நிம்மதி அடைந்தான். அவன் உணர்ந்த உண்மை இதுதான். இதில் நமக்கு உணர்த்தும் உண்மையும் இதுதான். பணக்காரனாவது என்பது எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதில் இல்லை, எவ்வளவு நிதானத்துடன் எதிர்காலத்தை திட்டமிட்டு சேமிக்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்த பிறகு நாம் அனைவரும் நம்மால் முடிந்த தொகையை சம்பளம் வந்த முதல் நாளே சேமிக்க பழக வேண்டும். எதிர்காலத்திற்கு தேவையானதை திட்டமிட்டு செய்வது நல்லது. ஆடம்பர செலவு குறைத்து ஆன்லைனில் வாங்குவதை நிறுத்தினாலே நம் வாழ்க்கையின் கடன் இல்லாத ஒரு பணக்கார வாழ்க்கையாக விரைவில் மாறும். பணக்கார வாழ்க்கை இல்லை என்றாலும் கடனில்லாத வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கை. இதுபோல் மேலும் பயனுள்ள தகவல்களை பெற நமது Life Guide Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.